நாம் பார்க்குறது உளுந்தங்களி. எங்களோட சமூகத்தில் உளுந்தங்களி ரொம்பவே பிரசித்தமானது, ரொம்ப பரிச்சயமானது. ஆனால் என்ன, இந்த டூ கேவுக்கு அப்புறம் ரெண்டாயிரத்துக்கு அப்புறம் அந்த வந்த ஜென்ரேஷன் கொஞ்சம் இதை விட்டு விலகி போகிறாங்க. ஏஜ் அட்டன் பண்ணதுன்னு இல்லை, எப் கர்ப்பமாக இருக்கக்கூடிய பெண்களுக்கு கூட எட்டு மாதம் ஏழு மாதத்துக்கு அப்புறம் வந்து அதை கொடுக்கறது உண்டு. கொஞ்சம் கொஞ்சம் ஒரு ஒரு நெல்லிக்காய் அளவு கொடுக்கறது உண்டு. அந்த அளவுக்கு இது ஒரு மருந்தாக கூட பயன்படுது. அந்த அதில் அதில் சேர்க்குற அந்த தென்னங்கருப்பட்டியோ பனங்கருப்பட்டியோ இந்த உளுந்து நல்லெண்ணெய் இதெல்லாம் சேரும்போது அருமையாக இருக்கும். நாங்கள் வெள்ளை உளுந்து தான் போட்டு செய்வோம். வெள்ளை உளுந்து ஒரு கிலோவை நல்ல துணியில் நல்லா வர துணியில் தொடச்சிட்டு வெயிலில் காய வச்சு மிஷினில் அரைச்சிட்டு வந்துட்டிங்கன்னா அதை வருஷத்துக்குமே நம்ம ஃப்ரிட்ஜுள்ள வச்சு ஸ்டோர் பண்ணிக்கலாம். தேன் குழல் செஞ்சுக்கலாம், தட்டை செஞ்சுக்கலாம், எள்ளடை கஞ்சி செஞ்சுக்கலாம். கண்டிப்பாக ஒரு கிலோ தான், ஏன்னா ஒரு கிலோ கம்மி மிஷினில் அரைக்கிறது இல்லை. வாங்க, எங்கள் மெத்தடு ரொம்ப அருமையாக இருக்கும். ஒரு
இரநூறு மில்லி பிடிக்கக்கூடிய ஒரு டம்ளரில் மாவை இப்படி தட்டி அளந்துக்குங்க. ஏன்னா போலாக இருக்கும் மாவு. ஒரு டம்ளர் எடுத்திருக்கோம் உளுந்த மாவு. அதுக்கு ஒன்றேகால் டம்ளர் நான் வந்து இது தென்னங்கருப்பட்டி பொடி பண்ணி ரொம்ப நைஸாக பொடி பண்ணிடணும். இல்லாட்டி அந்த கட்டிகள் வந்து கரைஞ்சி வராது. பொடி பண் பண்ணி தர்றவங்க நம்மளுக்கு நம்பிக்கையாக பண்ணி தரணும். இப்போ மாவில் கொஞ்சமாக நல்லெண்ணெயை போட்டு புட்டு மாவு போல் பிசைஞ்சிக்கலாம். பச்சை நல்லெண்ணெய் தான், இதுக்கு அளவுகள் கிடையாது. அதாவது இப்போ ஊற்றி பிசையறதுக்கு இந்த எண்ணெய்க்கான அளவுகள் கிடையாது. இது கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் இழுத்துருக்கோம். புட்டு மாவு போல் எடுத்து வச்சுக்கிட்டோம். முக்கால் டம்ளர் தண்ணி, அதுலேயே கால் பங்கு நல்லெண்ணெய். இதுதான் ரேஷியோ. ரொம்ப ஈஸியாக கேசரி போல் நினச்ச மாத்திரத்தில் செஞ்சிடலாம். இப்போ ஒரு பங்கு கணக்கு வருது, முக்கால் பங்கு தண்ணி, கால் பங்கு நல்லெண்ணெய். அதை ஒரு சட்டியில் விட்டுக்கிறோம். சில்வர் வடைச்சட்டியில் கூட ரொம்ப அருமையாக வரும். இது எனது செராமிக் பாத்திரம், ஆனாலும் சில்வர்லேயும் அருமையாக வரும். ஒரு நாலு கல் உப்பு போட்டுக்கலாம். கொதிச்சு வரணும். இதில் கூட செஞ்சுக்கலாம். கொதிச்சு வந்துருச்சு. இப்போ அந்த மாவை கொட்டும்போது கட்டிகள் விழாது. தேய்ச்சி தேய்ச்சி விடுங்க, கிளறி விடாதீங்க. தேய்ச்சி தேய்ச்சி. உங்களுக்கு வடைச்சட்டின்னா இன்னுமே நம் உங்களுக்கு நல்ல இதாக தான் இருக்கும்.
இப்போ சிம்மில் தான் இருக்குது. கொதி கொதிச்சு கொதிச்சு மாவு கொட்ட போகிறோம் பாருங்கள். அப்பையிலேருந்து கடைசி வரையிலும் சிம்மு தான். அனல் வந்து குறைச்ச அனல் தான். அப்படியே அருமையாக வேக விடணும். பூவாக வெந்துருச்சு பாருங்கள். உங்களுக்கு இந்த பாருங்கள், இப்படி தொய்வாக போடுறேன் பாருங்கள். அப்படி தொய்வாக இருக்கணும். இப்போ வெல்லத்தை கொட்டிட்டு அப்படியே சமன்படுத்தி விட்டு ஒரு பக்கமாக இருந்து அப்படியே கிளறி கிளறி கொடுங்க. இப்போ அப்படியே ரெண்டும் மாவும் இதுவுமா ஒன்று கலக்கிறது. அந்த தண்ணி ஜூட்டுக்கே எல்லாம் கலந்து கொடுக்கும். அந்த வெல்லம் மெல்ட் ஆகும் பாருங்கள். இந்த அளவுக்கு ரெண்டரை நிமிஷத்தில் இப்படி வந்துடும். நான் உங்களுக்கு லைவாக காட்டினா பத்து பன்னெண்டு நிமிஷம் ஆயிரும் இல்லையா? பாருங்கள், இப்படி பெரட்டி கொடுத்தேன்னா ஹல்வா போல். குழந்தைங்களுக்கு இதை களின்னு சொல்லாதீங்க, ஒரு அருமையான ஹல்வான்னு ஏதோ ஒரு பேரை வச்சு சொல்லி பாருங்கள். பிள்ளைங்களுக்கு அந்த நல்லெண்ணெய் வாசமே தெரியாது. பாருங்கள், எண்ணெய் மே மேலே வருது பார்த்தீங்களா? உங்களுக்கு கண்ணுக்கு தெரியுதில்ல, அப்போ எடுத்துடணும். அதாவது அந்த பாத்திரத்துலேருந்தே வேறு பாத்திரத்துக்கு நம்ம மாற்றிடணும். வளரும் குழந்தைகள், ஆண்கள், பெண்கள், முதியவர்கள் அனைவருக்குமே எலும்புக்கான உன்னதமான உளுந்தங்களி.